இதுக்கு பேர் தான் சொக்கப்பானை அப்படின்னு நினைப்பாங்க. அது சொக்கப்பானை கிடையாது, சொக்கப்பனை. கார்த்திகைக்கு அன்னைக்கு நாம் எல்லாரும் வீட்டில் விளக்கு ஏற்றுவோம், அங்கே மலையில் ஜோதி ஏற்றுவாங்க. ஆனால் அதை மீறி இன்னும் சில சம்பிரதாயங்கள் நம்ம ஊரில் உண்டு. அதில் பலது அழிஞ்சு போச்சு. அதில் இன்னமும் ஓரளவுக்கு நம்ம கூட ஒட்டிக்கிட்டு இருக்க ஒரு பழக்கம்தான் இந்த சொக்கப்பனை திருவிழா. இந்த சொக்கப்பனை அப்படின்றது இந்த பனை ஓலையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இப்போ நம்ம வச்சுருக்க இந்த சொக்கப்பனையோட உயரம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு அடி ஒம்பது அடி இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் சொக்கப்பனையோட ஒசரம் எவ்வளோ தெரியுமா? எட்டு அடி ஒம்பது அடிக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அப்போல்லாம் வந்து முப்பத்தஞ்சு அடிக்கு கொண்டு போய் வச்சு அதில் சொக்கப்பனை செய்வாங்களாம். அதாவது எதுக்காக கார்த்திகை அன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுறது, அது ஒரு ரீசன் உண்டு. அவரை அக்னி ரூபத்தில், அந்த ரூபத்தில் வந்து நம்ம அவரை வழிபடுறது அக்னி தலமாக இருக்கிறதுனால தான் அங்கே திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஃபேமஸ். அக்னி ரூபத்தில் அவர் இருந்து வழிபடுறது தான். அப்புறம் ஏன் எதுக்காக பனை ஓலை? மற்ற எது போட்டாலும் எரியும் இல்லைங்களா, எது பண்ணாலும் இல்லை. எதுக்காக தென்னை மட்டையை வச்சுருக்கலாம், எதுக்காக பனை ஓலை? பனை ஓலைன்றது நம்ம இந்த அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பனையை பூலோக கற்பக விருட்சம்பாய். எப்படி அப்படின்னா பனை ஓலை, அந்த ஓலையை வச்சு கூரை பண்ணலாம், அந்த அடியில் இருக்க அந்த இதை வச்சு நார் செய்யலாம், பணம் பலம். அது மட்டும் இல்லாமல் நொங்கு, அது இல்லாமல் பாலையை வெட்டினோம்னா பதனி. இந்த மாதிரி பனையோட அந்த பயன்றது வந்து அது கொடுக்கறது, நமக்கு கொடுக்குறதுன்றது வந்து நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால தான் பனை மரம் பனை மரம்னு எல்லோரும் இப்போ அடிச்சுக்கிறாங்க. அப்பேற்பட்ட பனை மரத்தை கொண்டாந்து இதுக்கு தனிப்பட்ட, அதாவது இந்த புராண வரலாறு அதெல்லாம் நிறையா உண்டு. அந்த பனையிலேயே நம்ம வந்து ஜென்ரலாக பனை மரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். பனையிலேயே நிறைய வகை இருக்குது. தாலி, கல்பனை, தாடகை. இந்த தாடகைன்றதெல்லாம் வந்து நிறையா பேருக்கு பேராகவே இருக்குது. இதில் இந்த கல்பனை, தாடகை, தாலி இதெல்லாம் வந்து நிறையா இடத்துல ஸ்தல விருட்ச மரமாகவும் இங்கே நம்ம கூடயே இருக்குது.
இப்போ இருக்கிற ஒரே ஒரு பழக்கம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு இன்னொன்று சொல்கிறேன், கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த பனை கொழுக்கட்டைன்றது ஃபேமஸ். பனை கொழுக்கட்டைன்றது பயங்கர ஃபேமஸ். ஆனால் இப்போல்லாம் எங்கே பணம் பணம் கொழுக்கட்டையா அப்படின்னா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம ஊர் போயிருக்கு. எல்லா ஊர்லேயுமே மோஸ்ட்லி இது வந்து எல்லா சிவன் கோயில்லையும் ரொம்ப ஃபேமஸான சிவன் கோயிலில் எல்லா இடங்கள்லையும் இந்த பனை சொக்கப்பனை அப்படின்ற அந்த ஒரு இது ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதோட அந்த சொக்கப்பனையோட அர்த்தம் ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது. மொத்தமாக தீபம் ஏற்றுறதோட அர்த்தம், அவர் சிவனு மேலங்கிலே முடிஞ்சால் என் முடிய ஒருத்தன் அடிய ஒருத்தன் தொடுறா அப்படின்னு பார்ப்பல, உடனே பிரம்மனும் விஷ்ணுவும் போயிடுவாங்க. அப்படி பிரம்ம விஷ்ணுவும் போகிறப்போ அந்த தீப்பிழம்பாக இருந்ததோட அடையாளம் தான் கார்த்திகை தீபம். அந்த அதுக்காக மட்டும்தான், அதை உணர்த்ததுக்காகத்தான், அதை எவனும் என்னை விட பெருசு கிடையாதுடா அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் அந்த இது. அதோட அங்கே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுற அதே நேரத்தில் நம்ம எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கேற்ற அதே சமயத்தில் கோயில்களையும் இந்த சொக்கப்பானைகள் கடைசியாக இந்த சொக்கப்பானையை சுற்றி அம்பாலும் வருவாங்க, இவர் அப்பனும் வருவார், பஞ்சமூர்த்திகள் அவங்களும் வந்துட்டு போவாங்க சில சமயத்தில். அவங்களாம் வந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அந்த கார்த்திகை தீபத்துக்காக வச்சுருக்க வெடியெல்லாம் பசங்க அந்த பனை ஓலைக்குள்ளே போட்டு அது பயங்கரமாக இருக்கும். இதை நீங்கள் நேரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், சில பேருக்கு சிவபெருமானோட நேரில் பார்த்த மாதிரி அந்த இது ஒசரத்துக்கு மேலே போய் கிட்டத்தட்ட அந்த தீயிலேயே விஸ்வரூபமாக இருப்பார், பயங்கரமாக இருக்கும்.